அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் பி சுரேஷ்குமார். தினம் ஒரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் அழுக்காறாமை. ஆங்கிலத்தில் நாட் என்வைங்கன்னு சொல்லுவாங்க. குறள்: அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். குறள் எண் நூற்றி அறுபத்தி ஒம்பது. குறளின் விளக்கம்: பொறாமை குணம் கொண்டவர்களின் வாழ்க்கை வளமாக இருப்பதும், பொறாமை குணம் இல்லாதவர்களின் வாழ்க்கை துன்பத்தை நோக்கி இருப்பதும் வியப்புக்குரிய செய்திகளாக இருக்கிறது என்கிறார் வள்ளுவர். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பொறாமை குணம் கொண்டவர்கள் அடுத்தவரின் வாழ்க்கை கெடுப்பது குணம் கொண்டவரின் வாழ்க்கை வளமாகவும் செம்மையாகவும் இருப்பதுமாகவும், பொறாமை குணம் இல்லாத நல்லவர்களின் வாழ்க்கை துன்பத்தை நோக்கி இருப்பதுமாக இருப்பது ஒரு வியப்புக்குரிய செய்தியாக இருக்கிறது என்கிறார் வள்ளுவர். இக்குறள் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது பொறாமை குணம் என்றுமே தாழ்வு மட்டுமே கொடுக்கும். பொறாமை குணம் இல்லாத அழுக்கு இல்லாத செயல்கள் என்றுமே வெற்றி தரும். இப்பொழுது உயர்வாக இருந்தாலும் பின்னாளில் அது தேய்பிறை போல் தேய்ந்து கொண்டே போகும். நல்லவர்களின் வாழ்க்கை வளர்ப்பிறை நிலா வந்து வளர்ப்பிறை மாறி அவர்களுடைய எண்ணங்களும் அவர்களுடைய வாழ்க்கை நலமும் உயர்ந்து கொண்டே இருக்கும். ஆகையால் இக்குறள் மூலம் பின்பற்றி நாம் நல்லது செய்வோம். மீண்டும் திருக்குறள்: அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். திருக்குறள் கற்போம், வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.